கடந்த 5 ஆண்டுகள்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் பொதுமக்கள் கிட்ட இருந்து நான் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படிங்கிற பேர்ல 8500 கோடி பணத்தை அபராதமா வசூலிச்சிருக்காங்க. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சா இருக்கட்டும், இல்ல நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சா இருக்கட்டும், இது ரெண்டுத்துலயுமே லீடிங் கம்பெனி லிஸ்ட்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் தான் முதன்மையான இடத்துல இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, எல்லா பேங்க்குமே லாபத்துல தான் இயங்குது அப்படிங்கிறது தான் இதற்கான அர்த்தம். லாபம் இல்லாம எந்த ஒரு பேங்க்குமே ரன் ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது நான் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படிங்கிற பேர்ல 8500 கோடி வசூல் பண்றது அப்படிங்கிறது ஒரு விதமான நூதன திருட்டு தான். இந்த விஷயம் சம்பந்தமா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்ட பொழுது நம்முடைய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜன்தன் மற்றும் பேசிக் சேவிங் அக்கவுண்ட்ல இந்த மாதிரியான நான் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மாதிரியான அக்கவுண்ட்ல டெபாசிட்க்குன்னு ஒரு லிமிட், வித்ட்ராவல்க்குன்னு ஒரு லிமிட்னு சொல்லி ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் அப்படிங்கறத அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. எந்த ஒரு அரசியல்வாதியோ அதிகாரியோ பெருநிறுவன முதலாளியோ அக்கவுண்ட்ல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அதுல பாதிக்கப்பட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா நடுத்தர மக்கள் மட்டும்தான். நாம டெபாசிட் பண்ற பணத்தை இன்னொரு பிசினஸ் மேனுக்கு லோனா கொடுத்து அந்த லோன் அமௌண்ட்டை இன்ட்ரெஸ்டோட சேர்த்து வசூல் பண்றதுனால தான் எல்லா பேங்கிங் ஃபங்க்ஷன்ஸுமே இங்க ரன் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி நான் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படிங்கிறது அவசியமா இல்ல, இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.